பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. காலையில் அவர்கள் அவ்வழியே சென்றபோது அந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருந்ததை கண்டார்கள். அப்போது பேதுரு நடந்ததை நினைவு கூர்ந்து இயேசுவை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கும் உங்களுடைய விசுவாசத்தை அதிகரிப்பதற்கும் உதவி செய்வாராக. எனக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தான் இன்னும் உற்சாகத்தோடு ஆண்டவருடைய பணியை இடைவிடாமல் செய்ய முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு காரியம் என்ன என்றால், எங்கு பார்த்தாலும் ஒரு பாலை நில வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். யாருடைய ஒரு வாழ்க்கையை எடுத்து எடுத்துக்கொண்டாலும் அதில் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் தனிமையில் இருக்கின்றேன், எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு என்னோடு கூட யாரும் இல்லை, என்னுடைய பிள்ளைகள் என்னை விட்டு சென்று விட்டார்கள், அவர்களை சிறு வயதிலிருந்தே நன்றாக படிக்க வைத்து அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தோம், ஆனால் வேலை கிடைத்ததுக்கு பிறகு எங்களை தவிக்க விட்டுவிட்டு வெளிநாடுகளில் போய் அங்கே தங்கி கொண்டார்கள், அங்கே செட்டில் ஆகிவிட்டார்கள் என்று கண்ணீர் வடிக்கக்கூடிய தாய் தந்தையர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஏன் நம்மளுடைய வாழ்க்கை கனி கொடாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் ஆய்ந்து அறிந்து சிந்தித்து பார்ப்போம். நாம் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் கனி தரக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் பிறக்கின்றோம், இந்த பிற இந்த உலகத்தில் வாழுகின்றோம், நம்முடைய வாழ்க்கையிலே படித்து முன்னேறுகின்றோம். தாய் தந்தையர்கள் ஒரு திருமணத்தை நமக்கு முடித்து வைக்கிறார்கள். அதன் பிறகு கற்பத்தின் கனியை ஆண்டவர் ஆசீர்வதித்து குழந்தை செல்வங்களையும் பேர பிள்ளைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். அதை பார்த்து நாம் சந்தோஷப்படுகின்றோம். ஆனால் சில குடும்பங்களில் கனி தராத ஒரு வாழ்க்கையை பார்க்க முடிகின்றது. அது எப்படிப்பட்ட வாழ்க்கை? திருமணமாகியும் அநேக வருடங்கள் குழந்தை இருப்பது இல்லை. அதற்கும் காரணம் என்ன என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாவங்களில் இரண்டு வகைகள் இருக்கின்றன. முதலில் நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டோமே என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மீண்டும் நாம் ஆசீர்வாதத்திற்குள் கடந்து வருகின்றோம். ஆனால் சில மக்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக சொத்தையும் செல்வங்களையும் சேர்த்து வைத்து அவர்கள் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்திருப்பேன் என்று இளம் வயதிலே சொல்லிக்கொண்டு அவர்கள் தலக்கணத்தோடு அலைவார்கள். அப்படிப்பட்டவருடைய குடும்பத்தின் வாழ்க்கையை நாம் பார்த்தோமே என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த காலம் கடந்து செல்ல செல்ல இந்த உடல் பலவீனமாக மாறிவிடுகின்றன. தாய் தந்தையருக்கு வயதாகி போய்விடுகின்றது. நீங்கள் சேர்த்து வைத்த அந்த பணமும் செல்வமும் ஒரு நாளும் உதவி செய்வது இல்லை. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்காக கடவுளுடைய ஆசீர்வாதத்தை சிறு வயதிலிருந்தே நீங்கள் சேர்த்து வைத்திருந்தீர்கள் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் கனி கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக அவர்கள் வருவார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக திருப்பாடல்கள் ஒன்றாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஒரு சிறிய அதிகாரம்தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படி கனி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாற்றுவார் என்பதை நாம் அதில் வாசிக்கின்றோம். பொல்லாரின் வழியில் நடாத நடவாதவர், அங்கு மற்றவர்களை பற்றி தவறாக பேசுகிறவருடைய சபையில் இருக்காதவர்கள் எல்லோருமே பேறு பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அனு தினமும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து அதில் கருத்தாய் இருந்து அவற்றை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகள் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பானவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் ஏற்ற காலத்திலே கனி கொடுப்பார்கள். அவர்கள் கனி கொடுக்கும் பொழுது அந்த கனியை பறித்து உண்பதற்காக மக்களினங்களாய் இருக்கலாம், வானத்து பறவைகளாய் இருக்கலாம், எல்லாம் ஒன்றாக வந்து அந்த ஆடி பாடி மகிழ்ச்சியோடு அந்த மரத்திலே தங்கி இருக்கும். அதே போல்தான் நமது வாழ்க்கை. ஆண்டவரோடு இணைந்து செல்லும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்கள் கனி கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக மாறுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே சொல்லி இருக்கின்றாரே, அந்த அத்தி மரத்தை ஆண்டவர் சபித்து விட்டார். ஆண்டவர் எப்பொழுதுமே ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை பேசக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே ஒரு கோபத்தோடு சபித்து விட்டார். அந்த மரம் கனி கொடுக்கவில்லை, பட்டு போய்விட்டது. ஆம் அன்பார்ந்தவர்களே, அதை பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நினைவுபடுத்துகின்றார். எனவேதான் அந்த கனி கொடாத மரங்கள் எல்லாமே இந்த எளிய வயதிலே சிறிய வயதிலே வெட்டப்பட்டு விடுகின்றன.
அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், மலாக்கி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில், நீங்கள் எனது மக்கள்தான், ஆனால் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் சொல்லுகின்றோம், நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள், தினமும் கோயிலுக்கு போகின்றோம், ஜெபமாலை சொல்லுகின்றோம், பக்தி முயற்சிகளில் ஈடுபடுகின்றோம், எனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று நினைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடிய தாய் தந்தையிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் பிள்ளைகளுக்காக என்னெல்லாமோ செய்தவர்கள். ஆனால் அவர்கள் இயேசுவை கொடுக்க மறந்து போய்விட்டபடியினால் இந்த நாட்களிலே முதியோர் இல்லங்களில் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றும் பேறு பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். நாம் பெற்ற பேறுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, எந்த ஒரு மகனும் மகளும் தன்னுடைய தாய் தந்தையருக்கு கண்ணீர் வர வைத்தார்கள் என்றால் அந்த குடும்பம் சபிக்கப்பட்டதாய் மாறுகின்றது. கனி கொடாத ஒரு மரத்தை போல பட்டு போய் விடுகின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நான் அடிக்கடி சொல்வது உண்டு, எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மை குறித்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தக்கூடாது. அதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் கண்ணீர் சிந்தாதபடி இந்த உலகத்தில் அவர்களை கவனித்துக் கொள்ளும் பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். எனவே வாழக்கூடிய நாட்களிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாக இருப்போம். ஒவ்வொரு நாளும் பாவறிக்கையிடுவோம், ஆண்டவரோடு இணைந்திருப்போம், ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை கடைபிடிப்போம். கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து நல்ல கனி கொடுக்கக்கூடிய மரமாக உருமாறுவோம். இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே நீர் பட்ட மரமாக மாறினீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே அப்பா. இந்த நாளிலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமோடு கூட இருக்கவும், என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் செழித்து கனி கொடுக்கவும் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வோம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே எவ்வளவோ சிக்கல்களும் பிரச்சனைகளும் சோகங்களும் கண்ணீரும் எங்களை சூழ்ந்திருக்கின்றன. ஆண்டவரே, இயேசு எங்களோடு கூட இருக்கிறார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் அநேக முறை உம்மை இழந்து நாங்கள் தவிக்கிறோம் தகப்பனே.
இந்த நாளிலும் கூட உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் கைவிடப்படாதபடி, சபிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடாதபடி, கனி கொடாத வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தாரும் தகப்பனே. உமது திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம் தகப்பனே. இந்த நாளிலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக நன்றி. குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கனி கொடுக்கக்கூடிய மரமாக, கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். இப்பொழுது நமக்கு கனிகளை தரக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.